Welcome back to V food paradise and all. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுனால ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஸோ பால்கோவா தான் இன்றைக்கி நம்மளோட ரெசிபி. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், கைச்சீன பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். என்னடா திடீர்னு பாட்டு பாடுறேன்னு பார்க்குறீங்களா? கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா? ஸோ இந்த ஸ்வீட்டை நம்ம கிருஷ்ணருக்காக நம்ம இப்போ செய்வோம். இந்த ரெசிபிக்கு தேவைப்படுறதெல்லாம் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லிட்டர் பால். நான் ரெண்டரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நான் ரெகுலராக வீட்டில் வாங்குகிற அதே பால் பாக்கெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரமாக பார்த்து பாலை காய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. பால் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பால் இப்போ ஊற்றி வச்சாச்சு. இது ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நான் லெமன் எடுத்திருக்கேன். லெமனை வச்சு தான் இந்த பாலை வந்து நம்ம திரிய வைக்க போகிறோம். பால் திரிய வச்சு தான் நாம் இதை செய்ய முடியும். இந்த லெமன் ஏன் நான் இவ்வளோ ஸ்பெஷலாக காமிக்கிறேன்னா, இது எங்கள் வீட்டில் இருந்தே நான் எடுத்து பறித்த லெமன். ஸோ இதை தான் நாம் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதிலேருந்து நான் ரெண்டு லெமன் எடுத்துக்கிறேன். லெமனை நல்லா கட் பண்ணி அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சீட் கூட இருக்கக்கூடாது, அப்புறம் ஸ்வீட்டே ஸ்பாயில் ஆகிடும். பால் நல்லா திக்காக இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஒரு வாடை வர ஆரம்பிச்சிரும். இப்போ பால் பொங்க போது இந்த பொங்கி வர சமயத்தில் தான் நாம் கட் பண்ணி வச்சுருக்க லெமனை இதில் பிழிஞ்சு விட போகிறோம். நல்லா அதை ஸ்குவீஸ் பண்ணி அந்த ஜூஸ் எல்லாம் இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. லெமனில் இருக்க ஆசிட் கண்டென்ட் இந்த பாலை இப்போ கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் திரிய வைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், மேலோட்டமாக திரிஞ்சிட்டு வருது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த லெமன் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும்.
இப்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தனியாக அந்த பாலோட அந்த திக்கான ஒரு லேயர் தனியாக ஃபார்ம் ஆகிட்டே வரும். இது அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். ஸ்டவ்வை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. அது நல்லா கொதித்து மொத்தமாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வரும். இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா, பால் எவ்வளோ கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதிலிருந்து நாம் இந்த எக்ஸஸ் வாட்டரை ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்காக நான் ஒரு காப்பர் பாட்டம் கடாய், அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன். இந்த வடிகட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. Because நாம் அதில் தான் வந்துட்டு இந்த பாலை ஃபில்டர் பண்ண போகிறோம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணணும்னு அழுத்திலாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடாதீங்க. அதில் கொஞ்சம் அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கணும். இல்லைன்னா நம்ம பால்கோவா பண்ண முடியாது, ரசகுல்லா தான் செய்யணும். நம்ம பால் தனியாக தண்ணி தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த தண்ணியை கீழே கொட்டிடலாம். நான் ரெண்டரை லிட்டர் பால் எடுத்தேன். ரெண்டரை லிட்டர் பாலில் எனக்கு அரை கிலோ இந்த ஸ்வீட் கிடைக்கும். இப்போது இதை நாம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிளறி எடுக்க போகிறோம். இந்த பால்கோவாக்கு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. வீட்டில் இருக்க பொருள் வச்சே செஞ்சிடலாம். இப்போது சர்க்கரை நான் எடுத்துக்கிறேன். டூ ஃபிஃப்டி கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரையை ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே இது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கிளறி எடுக்கணும். Because அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கூடவே இருந்து கிளறி எடுத்துடுங்க. பாலை ஸ்டவ்வில் வச்சுட்டு அப்படி போய் சேனல் பார்த்துட்டு வந்துடலான்னு போகிறவங்க போகாதீங்க. இங்கே இருந்து பக்கத்துலேயே இருந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான ஃப்ளேவர் ரெடி பண்ணலாமா? ரெண்டு ஏலக்காய் சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த ஏலக்காய் பொடி மட்டும்தான் இதுக்கு நமக்கு ஒரு நல்ல அரோமாவை கொடுக்க போகுது. இப்போ நம்ம ரெசிபி ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபைனல் ஸ்டெப் வந்துட்டோம். தண்ணி எல்லாமே வத்திருச்சு, ஏலக்காய் பொடியும் போட்டாச்சு. நல்லா பெரட்டி எடுத்துருங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இதில் நாம் ரெண்டு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கலாம். ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க எல்லாத்தையுமே. இப்போது நல்லா திக்காயிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அடியில் ப்ரௌனிஷாக வர்றது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்மளோட ரெசிபி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக பாத்திரம் அடி பிடிச்சிரும். சிம்பிளாக வீட்லேயே குட்டீஸ்க்கு பிடிச்ச பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இதையே நம்ம குட்டி கிருஷ்ணருக்கும் கொடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.